கவிதைகளை இன்னிசை பாட படைப்பது மட்டுமல்லாமல் பாடலும் பாடச் செய்வார். அன்பிற்குரிய மதிப்பிற்கும் உரிய திரு தோழர் கு காளிதாஸ் அவர்களை நன்றியுரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். செந்தமிழே பைந்தமிழே தெவிட்டாத தேனமுதே கன்னித்தமிழே அன்னை தமிழே உனக்கு கனிவான வணக்கம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அதிகாரிகளுக்கு பணிவான வணக்கம். அலுவலர்கள், சக ஊழியர்கள், நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கம். தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர், தமிழுக்கும் அமுதென்று பேர். இத்தகைய பெருமை மிகு தமிழுக்கு மேலும் பெருமை சேர்க்கும் விதமாக ஐயா அவர்கள் மேடைதோறும் செய்கிறார் தமிழ் முழக்கம். அதனால் பல உள்ளங்கள் அடைகிறது ஊக்கம். இவ்விழாவிற்கு தலைமையேற்று அருமையாக சிறப்புரையாற்றிய மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்த சாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. உடல் ஆரோக்கியமே உண்மையான வளம் என்பது உட்பட பல அருமையான கருத்துக்களை எடுத்து கூறிய பாரதி கண்ட புதுமை பெண் மதிப்பிற்குரிய தலைமை மருத்துவ அதிகாரி திருமதி அனு சுஜாதா மேடம் அவர்களுக்கு உளம் கனிந்த நன்றிகள். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றார் நாமக்கல் கவிஞர். சங்கம் அமைத்து தமிழை வளர்த்தனர் மதுரை அரசர்கள். புதுமைகளை புகுத்தியும் புதியவர்களை அறிமுகப்படுத்தியும் தமிழ்ச் சங்கத்தை தொய்வில்லாமல் வளர்க்கிறார் ஆடல் அரசர். மதிப்பிற்குரிய தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா திரு நடராஜன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். தமிழ் எங்கள் பேச்சு, தமிழ் எங்கள் மூச்சு, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை தலையாய கருத்தாக கொண்டு அலுவலக பணியோடு தமிழ்ச்சங்க பணியையும் அற்புதமாக ஆற்றிக் கொண்டிருக்கும் பொதுச் செயலாளர் திரு மாதுக்கண்ணன் அவர்களுக்கும் தமிழ்ச்சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்றார் கவிஞர் கவிமணி. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்றார் பாரதியார். பெண்கள் வீட்டின் கண்கள், நாட்டின் தூண்கள்.
நீர் இன்று அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்றார் ஐயன் திருவள்ளுவர். நீர் இன்று தண்ணீர் இல்லாமல் அமையாது உலகு, நீர் இன்று பெண்கள் இல்லாமல் அமையுமா இந்த உலகு? எத்தனை எத்தனை திறமைகள், எத்தனை எத்தனை சாதனைகள், அத்தனைக்கும் பொறுப்பு அன்பு மகளிர் தானே. திருக்குறள், கவிதை, பாட்டு போட்டியில் பங்கு கொண்டவர்கள், பரிசு பெற்றவர்கள் மற்றும் திரளாக வந்து இவ்விழாவிற்கு சிறப்பு சேர்க்கும் அருமை சகோதர சகோதரிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். ஒலி ஒளி அமைத்து கொடுத்தவர்கள், இருக்கை வசதி, குளிர்சாதன வசதி செய்து கொடுத்தவர்கள், புகைப்படம், காணொலி எடுத்தவர்கள், இவ்விழாவின் வெற்றிக்காக நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்காற்றிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி நன்றியுரை அளிக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.